அதற்காகவாவது சரணம்னு சொன்னவனை விட்டுவிட முடியாது. பிராணான் பரித்தெஜ அருகி ரட்சிதவ்யான்னு சொல்லுவார்கள். நம் பிராணன் போகட்டும், ஆனாலும் விரோதி கூட காக்கப்பட வேண்டும். இதுதான் இக்ஷ்வாகு குலத்துல ஒரே வழி என்று ராமன் சொல்லிட்டே இருக்கார். அப்ப பக்கத்துல இருக்கிற சுக்ரீவன் நினைக்கிறார், அண்ணனுக்கு தம்பின்னாலே இப்படித்தான் இருப்பா போல் இருக்கு. தண்ணியும் வச்சிருந்தா விபீஷணனையும் வச்சிருந்தா அண்ணனை கொன்று தம்பி ராஜ்யம் வேணுங்கிறார் இல்லையோ அப்படின்னு அவன் நினைக்கிறது புரிஞ்சு போச்சு ராமனுக்கு. உடனே வார்த்தையை மாத்திட்டார். நசர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமாக மத்விதாவா பிது புத்திரா சுகுதோவோ பவத்விதாக. சுக்ரீவா, அந்த மாதிரி நினைச்சுடாதே, உலகத்துல எல்லாரும் பின் பிறந்தவர்கள் பரதனுக்கு ஒப்பாக மாட்டார்கள். நசர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமாக, நீ தம்பின்னாலே இப்படிதான் ஒரு வார்த்தை சொன்னபார் அல்ல, உலகத்திலும் தம்பிமார்கள் உண்டு, எனக்கு ஒரு தம்பி உண்டு, அவன் பரதன். எத்தாயர் வயிற்றிலும் பின் பிறந்தார்கள் எல்லாரும் ஒத்தால் பரதன் பெரிதுத்தமன் ஆவதுண்டே. எந்த தாய் வயிற்றில பிறந்த ரெண்டாவது மூணாவது பிள்ளையும் ஒன்னா இருந்துருத்துனா என் பரத பிரபா உலக தெரியாதிரே படுமே. அதற்காகத்தான் 4 பிள்ளைகள் சண்டையும் போட்டுக்கிறா போல் இருக்கு. ஆனா நம் பரதனுக்கு அது தெரியாது. பக்கத்துல லக்ஷ்மணனை வச்சிருந்து பல காத தூரம் தள்ளி இருக்கிற பரதன் என் தம்பின்னு சொல்லிக்கிறார். இங்கேயே இருக்கான் லக்ஷ்மணன். அந்த தம்பி லக்ஷ்மணன் தான் தம்பின்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? ஆனா எங்கேயோ இருக்கிற பரதனை சொல்றாரோ இல்லையோ. கிளியே சொன்னே, சேஷத்துவத்தை விட பாரதந்திரத்துக்கு தானே அச்சம். ஏன்னா ராமன் உள்ளபடி பரதன் நடப்பர். அப்போ தோணு பின்ன இத்தான நல்லவர் ஏன் கஷ்டப்பட்டார்? லக்ஷ்மணன் ஒன்றுமே இல்லையே, அவன் கூடவே இருந்தான். என்ன ஒரு சின்ன தப்பு பரதனிடத்துல நடந்து போச்சு. சாஸ்திரம் சொல்றது, யதா கேவைஷ ஏதஸ்மின் அதிருஷ்யே நாத்மே நிருக்தே நிலையனே பயம் பிரதிஷ்டாம் விந்ததே அதசோ பயங்கதோ பவதி. யதா கேவைஷ ஏதஸ்மின் உதரமந்தரம் குருதே அததஸ்ய பயம் பவதி தத்வேம வயம் விதுஷோ மன்வானஸ்ய ததப்யேஷ ஸ்லோகோ பவதி தத் பிரம்மா. உபனிஷத்து தைத்திரியம் சொல்லுகிறது, எப்போது ஒருத்தன் பகவானை விட்டு விலகுகிறானோ பயம் கூடிப்படும், அவனோட கிட்டக்க இருக்கானோ பயமே வராது. லக்ஷ்மணன் ராமனை விட்டு பிரிந்த நாளே இல்லை, திருப்தியா இருந்துட்டான். இந்த 10 நாள் 6 பரதனை கிளம்பி மாமன் வீட்டுக்கு போக சொன்னான். போயிருக்க வேண்டாம் இல்லையோ, அது மட்டும் போயிருக்கலைன்னா இது இத்தனையுமே இல்லையோ இல்லையோ. அவன் அந்த 10 நாள் போகவே தானே பாடு. பெருமானை விட்டு பிரிய முற்பட்டாலே இதுதான் பாடு. அதனால்தான் அவனும் பட்டான்கிறதை கிளியே சாஸ்திரக்காரர்கள்லாம் விசாரித்து பதில் சொல்லி உள்ளார்கள். ஆனாலும் ராமன் உள்ளத்தில் இருக்கிறது பரதன் தான். எங்கேயோ இருக்கிற பரதனை பிடித்து நசர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமாக, எல்லா தம்பிகளும் பரதனுக்கு ஒப்பாகார்கள். சுக்ரீவன் நினைச்சுக்கிறார், எல்லாம் தம்பி மகாத்மியவே இவர் பேசுவார் போல் இருக்கு. ராமன் அதோட நிறுத்தலை, தம் மகாத்மியம் சொல்லிவிட்டார். மத்விதாவா பிது புத்திரா, தாப்பனாருக்கு பிள்ளைன்னா நான் தான் சுக்ரீவான்னார். சுக்ரீவனுக்கு இன்னும் வருத்தமா போச்சு, இவர் மகாத்மியமே தான் பாடுறாரே தவிர புறத்தியார ஒண்ணுமே சொல்ல சுகிருதோவோ பவத்விதாக மித்திரன்னா சுக்ரீவா நீதான்ட்டார். என்ன அவன் நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள பதில் வந்துருமோ இல்லையோ. எப்ப தம்பின்னா என் தம்பி தான், பிள்ளைன்னா நான் தான், நண்பன்னா சுக்ரீவா உன் நாட்டை நண்பன் நான் பார்த்ததே இல்லை, அதுக்காகவான் இப்ப இவனை ஒத்துணுடு அப்படின்னு ராமன் அவனிடத்துல சொல்ல, இனி இவனோடு பேசி லாபம் இல்லை என்று சுக்ரீவன் புரிஞ்சுட்டு அஸ்மாபிஸ் துல்லியோ பவது, விஷயத்தை நன்னா கிரகிச்சுனுட்டான் சுக்ரீவன். ராமன் ஆரையும் கைவிட மாட்டான், அதனால் தான் என்னையும் கைவிடாமல் இருக்கிறான். அந்த உண்மை சுக்ரீவனுக்கு புரிஞ்சது. ரெண்டு பக்கத்திலையும் ராமன் கேண்டார், சுக்ரீவா நீ சொன்னது இவன் தீயவன் கை விட்டுடணும்னுட்டு, ஹனுமான் சொன்னது நல்லவன் கை கொள்ள வேணும்னுட்டு, நான் ரெண்டு பேர் சொன்னதையும் ஏற்றுக்கலன்னார் அவர். நீ என்ன புது கட்சி கண்டுபிடிக்க போற இப்போ? ஒன்று ஏற்றுக்கணும் இல்லை ஏற்றுக்கலன்னு சொல்லணும். இது என்ன மூணாவது கட்சி உண்டான்னா, இவர் சொன்னத்துலேருந்து ஒன்றும், இவர் சொன்னத்துலேருந்து ஒன்றும். இவர் சொன்னது தீயவன் அதனால விட்டுடணும்னுட்டு தீயவன் எடுத்துக்கிறேன். இவர் சொன்னது நல்லவன் கை கொள்ளணும்னுட்டு கை கொள்ளணும்னு எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டார் ராமன். தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத், அவன் தீயவன் ஆனாலும் கைவிட மாட்டேன். தீயவன்கிறதுனால கை விட்டுடு, நல்லவன்கிறதுனால கைப்பற்று. ரெண்டுலேருந்து ஒரு ஒரு வார்த்தை எடுத்துங்கோ. அவன் தீயவனாகவே இருந்தாலும் நான் கைவிடுறதா இல்லை. மித்திரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம் சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத் விரதம் மம. நாம் கொடுத்தோம், போய் அழைச்சின்னு வா. ஆனையேனம் ஹரிசிரேஷ்ட தத்தமஸ்யா பயம் மயா விபீஷணோ வா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம். நீ போய் அவனை கூட்டி கொண்டு வா. விபீஷணன் வந்திருந்தா திருப்தி, ராவணன் வந்திருந்தா பரம திருப்தி. ஏன்னா விபீஷணன் வந்திருந்தா 4 பேருக்கு தான் வாழ்ச்சி, ராவணன் வந்திருந்தா மொத்த குரங்கு கூட்டத்துக்கே மொத்த ராட்சச சைன்யத்துக்கே வாழ்ச்சி இல்லையோ. ஆனால் அவன் இருந்தாலும் அழைச்சின்வான்னா வந்தான். விபீஷணன் அழைத்து கொண்டு போய் விபீஷணன் ராமன் திருவடிகளிலே விழுந்து பவத்கதம் மே ராஜ்யஞ்ச ஜீவிதஞ்ச சுகானிச்ச, இனி ஜீவனமோ சுகமோ ராமா எல்லாம் உன் திருவடிதான், மொற்றத்தையும் துறந்தோம். தியக்தா புத்திராஞ்ச தாராஞ்ச பவத்கதம் மே ராஜ்யஞ்ச ராகவம் சரணங்கதா, ராகவனே உன் திருவடிகளே சரணம் என்ன விபீஷணன் பற்ற ராமனுடனே அவனை கூட்டு லங்காராஜ்ய பட்டாபிஷேகம் இக்கரையிலே பண்ணி வச்சுட்டார். அபிஷிச்ச லங்காயாம் ராட்சசேந்திரம் விபீஷணம் கிருதகிருத்தியஸ்ததா ராமஹா விஜ்வரஹா பரமோத ஹ என்ன வால்மீகியே சொல்லிட்டார். இது என்ன விபீஷணனுக்கு இக்கரையில் ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிட்டாரே, அக்கறை போகவே இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரியவே தெரியாது. ஆனால் இக்கரையிலேயே பட்டம் நாள் அப்ப நீ பரமாத்மாவா வெறும் ஜீவாத்மாவா அதிலேயே தெரியறது சொல்லியோ. அங்கே போகவே இல்லை, ராவணன் என்ன பண்ணுவன்னு தெரியவே தெரியாது. அதுக்குள்ள எப்படி இக்கரையில சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ண முடியும்னா நடக்க போறது தெரியவே தான் பண்ணியே வச்சுட்டார். விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அப்ப விபீஷணன் பிரார்த்திக்கிறார், நான் ஒன்று இதை கேட்டு இந்த பக்கம் வரல ராமா, நாம் பிரார்த்தித்தது உன்னுடைய திருவடி தாமர்களை. பரதன் சித்திரகூடத்துக்கு வந்தபோது நீ அப்போது உன் பாதுகைகள் அவன் தலையிலே வைத்தாய், அதைத்தான் நானும் பிரார்த்தித்து வந்தேன். இளையவர் கவித்த மௌலி என்னையும் கவித்தி, உன் பரதனுக்கு கொடுத்த பாதுகையை கொடு. அப்ப விபீஷணன் குனிந்திருக்க ராமன் திருவடிகளை எடுத்து வீணன் தலையில வைத்து ஒண்ணும் ஒண்ணும் பக்தனும் சுவாமியுமாக ஆண்டானும் அடிமையும் சேர்ந்திருந்தார்கள்னு சரித்தம். கதம் சாகரம் அக்ஷோபியம் தராம வருணாலயம் சைன்ய பரிவிருதா சர்வே வானராணாம் மகௌஜசாம். அப்ப விபீஷணனோடே உன்னோடு 7 பேர் நாங்க ஆயிட்டோம்.
குகனொடும் ஐவரானோம், பின்பு குன்னு சூழ்வான் மகனொடும் அறுவனானோம், அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம். நாங்க இனி பிராத்தாக்கள் 7 பேர் சொல்லி பேசி முடிச்சுட்டு வசசா சாந்தயத்வேனம் லோச்சனாபியாம் பிபன்னிவ, கண்ணால பருகிறா போல விபீஷணனை பார்த்து கொண்டே மயிலரகல தடவி கொடுக்கிறா போல கூட இருந்தானா ராமன். இருக்கும்போது அடுத்த விசாரம் தொடங்கித்து, எப்படி இக்கரையிலேருந்து நாம் அக்கறைக்கு போகலாம்? நேர ராமன்ட்ட போய் சுக்ரீவன் கேட்டார். ராமன் சொன்னார், போய் விபீஷணனை கேளுன்னார். சுக்ரீவன் யோசித்தார், நேத்தி வந்தவாள்லாம் பிரதானமாக போயிட்டான், நான் முந்தா நாள்லேருந்து எவ்வளவு தூரம் கட்டப்பட்டு இருக்கேன், கடைசியில் நேத்திக்கு வந்தது தானே இது அன்றின்ற கன்றுன்னு பேர். ஒரு பசுமாட்டு இருக்கு பாருங்க, அது ஏற்கனவே ஒரு கன்றுக்குட்டி போட்டிருக்கும், இப்போ ஒரு கன்றுக்குட்டி போட்டிருக்கும். இப்போ இருக்கிற கன்றுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறச்சே மாட்டுக்காரரோ இல்லை முன்னாடி கண்ணோ கிட்டக்க வந்ததுன்னா இந்த கன்றுக்குட்டி ஏதோ பண்ண வர்றதுன்னு அதை பிடிச்சி பிடிச்சி குத்தி தள்ளும். அதை போல தான் ராமன் இப்போ நேற்றுக்கு சுக்ரீவன், இன்னைக்கு விபீஷணன். விபீஷணன் தான் அன்றின்ற கன்று, இப்போ இருக்கிற கன்றுக்குட்டி. அதனால பக்கத்தில் யார் வந்தாலும் அவர் ஏற்றுக்கவே மாட்டார். அப்படின்னு இருக்கிறதுலேயே அன்றின்ற கன்று யார் தெரியுமோ? இப்போ ராமாயணம் கேட்குற நாம தான். ஏன் இப்போ நமக்கு ராம பக்தி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்போ நாம அன்றின்ற கன்று நமக்காக விபீஷணனே விட்டு கொடுத்துருவார், சுக்ரீவனே விட்டு கொடுத்துருவார். அவருக்கு தேவை அன்னைக்கு பக்தன் வேணும். அதைத்தான் ராமன் எப்போதும் எதிர்பார்க்கிறார். ஆனாலே பக்கத்தில் வந்து கேட்ட உடனே சுக்ரீவன் இடத்துல போய் விபீஷணனை கேளுனா, போய் விபீஷணன் சுக்ரீவன் கேட்டான் எப்படி போகலாம்ட்டு. அவன் நினைச்சே பார்க்காத ஒரு பதில சொன்னான். சமுத்திரம் ராகவோ ராஜா சரணங்கந்து வர்கதி, சமுத்திரராஜன் இடத்துல போய் உங்க ராகவனை சரணாகதி பண்ண சொல்லுங்கோன்னா. அவர் யோசித்தார் சுக்ரீவன், இது என்ன இவன் சரணாகதி பண்ணான்னா ராமனை போய் இன்னொருத்தன் இடத்துல சரணாகதி பண்ண சொல்றானே, இது சரியாவே படலை. இது எருது கெட்டார்க்கும் ஏழே கடுக்காயின்னு ஒரு வைத்தியம் இருக்கு. ஒருத்தர் இடத்துல வைத்திய இடத்துல போகணும், போய் அவர் இந்த இடத்துல தோள்பட்டை வலிக்கிறதுன்னா கடுக்காய் 7 அரைச்சி போட்டுக்கோ சரியா போடும்னா, போட்டால் சரியா போச்சு. அடுத்து ஒருத்தர் நெஞ்சு வலியில துடிச்சுன்னு பிராணம் போகிறது அதே வைத்தியர்கிட்ட போனார். நெஞ்சு வலிக்கிறது கடுக்காய் அரைச்சி போட்டுக்கோன்னார், போட்டுண்டார், போயிட்டார். அதனால ரெண்டையும் சேர்த்து நான் பார்த்துக்க வேண்டியதுதான். ஒரு வைத்தியர் வந்து தனக்கு ஏதானு ஒன்று சரியா போச்சுன்னா எல்லாத்துக்கும் அதே வைத்தியத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். விபீஷணனுக்கு தனக்கு சரணாகதி பலிச்சது பாருங்க, ராமனுக்கே கேட்டாலும் அதான் மறந்துட்டான். சமுத்திரம் ராகவோ ராஜா சரணங்கந்து வருகதி சரின்னு பிராமன் மாறு பேசலை, இருந்து பார்த்துருவோம். 3 நாட்கள் புரஸ்தா சால்யே சேஷாயாமென்னு அஞ்சலி பிராங்முக கிருத்வா பிரதிசிஷ்யே மகோததே, சமுத்திரத்துக்கு முன்னே சமுத்திரத்தை போல இவனும் கடந்தான். ராமனே ஒரு குணக்கடல், அதுவோ ஜலக்கடல். ஜலக்கடலுக்கு முள்ளே குணக்கடல். தன்னுடைய தலையையே அணையாக கொண்டு 3 நாட்கள் சரணாகதி செய்து பார்த்தான். தர்பத்தை பரப்பி சயனிச்சிருந்தார். அதனால்தான் தர்ப சயன பெருமாளாக திருப்புல்லானியிலே கிடக்கிறார். ரொம்ப ஆச்சரியமா திருமங்கையாழ்வார் 20 பாசுரங்களாலே பல்லாண்டு பாடியுள்ளார். ஓதி நாமம் குளி துச்சி தன்னால் ஒளி மாமலர் பாதநாளும் பணிவோம் நமக்கே நலமாதல் என்கிற ஆச்சரியமான பாசுரம். புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே என்ன ஆழ்வார் சாதிக்கிறார் திருமங்கையாழ்வாருடைய பாசுரம்.
ஆக தர்பசேன பெருமாள் அங்கே 3 நாள் கடந்து பார்த்தார். ஒன்று சமுத்திரராஜன் வரதா தெரியலே. ராமன் நினைச்சார், கோல் எடுத்தாத்தான் ஆடும்னா அப்பதான் ஆடும், சரணாகதி எல்லாம் பண்ணா நடக்காது போல் இருக்கு, கொம்பு எடுத்தாத்தான் குரங்கு ஆடும், வேற என்ன பண்றது இப்போ? அதனால பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மணனை கோபத்தோட பார்த்தார். சாபமானய சௌமித்ரே பத்யாம் யாந்து பிளவங்கமாக சாகரம் சோஷயிஷ்யாமி, போய் என்னுடைய வில்ல கொண்டா அம்ப கொண்டா, சீக்கிரம் போகணும், இப்பவே இந்த சாகரத்தை முழுக்க வத்தடிச்சுடுறேன், நிலத்துல நடந்து போட்டோம் குரங்குகள் அப்படின்னு ராமன் கோபமா சொன்னார். வில்லை எடுத்து நான் ஏற்றின உடனே அம்பை பூட்டின உடனே வந்துட்டான் சமுத்திரராஜன். திராகி திராகி, என்னை உடனே க்ஷமித்து விடுவாய், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, நானோ ஜலக்கடல், ஜலக்கடல்ல அணை கட்டணுங்கிறேன், இது வரைக்கும் நீயே படைத்த உலகத்துல பார்த்தது கிடையாது, அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாது இருந்துட்டேன், இப்ப ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏவமுக்துவா தனுஷ்பாணி குரோத விஸ்பாரிதேக்ஷிணா பபூவ ராமோ துர்தர்ஷா யுகாந்தாக்னிரிவஜ்வலன் ததோ மத்தியாத் சமுத்திரஸ்ய சாகர ஸ்வயமுத்திதா. சாகரமே வந்து கைகூப்பித்து என்னை ரட்சிச்சுருன்னு உடனே ராமன் அப்படியே மாத்திட்டார். இந்த அம்பை ஏத்துட்டேன், உனக்கு யாரான் விரோதி இருந்தா சொல்லு, அதுக்கு தான் அம்பை ஏத்தினேன்னார். வால்மீகி பார்த்தா ராமனும் பொய் சொல்லுவார்னு இப்பதான் நான் தெரிஞ்சுட்டேன். ஏன்னா இவரை கொல்றதுக்காகத்தான் இப்ப அம்பே பூட்டினார். சரணம் நுட்டா அவ்வளவே, எத்தையும் மாத்திக்கிறதுக்கு பகவான் தயங்குவதே இல்லை. அந்த மனத்தில் உண்மை இருந்ததாங்கிறத மட்டும்தான் பார்க்கிறான். ராமன் திரும்ப சொல்லுகிறார், அமோகோயம் மகாபாணா கஸ்மின் தேசே நிபாத்தியதாம் ராமஸ்ய வச்சனம் ஸ்ருத்வா தஞ்சதிஷ்டுவா மகாசரம் துருமகுல்ல இதி க்யாதா லோகே க்யாதோ யதா பவான். அப்ப சமுத்திரராஜன் சொல்றார், பாரத தேசத்தினுடைய வடமேற்கு மூலையில் பாலவனங்கள் உள்ளன, துருமகுல்யம்னு அந்த தேசத்துக்கு பேர். அங்க குறுக்க ஒரு சமுத்திர தீர்த்தம் இருக்கு. அங்க இருக்கிற பல பேர் தன் மருகாந்தாரம் பிருத்திவியாங்கில விஸ்ருதம் ஆபீர பிரமுகா பாபாக, ஆபீரம் ஆபீர ஜாத்தியிலே பலர் இருந்து அவர்கள் அந்த அமிர்தமயமான தண்ணீரை குடிச்சு குடிச்சு எனக்கு கெட்டது பண்ணிட்டு இருக்கா, நீ அவளை பார்த்து இந்த அம்பை விடுனுட்டா. ராமன் இந்த பக்கம் திரும்பிட்டாரா? அதாவது கிழக்கு பக்க சமுத்திரத்தை பார்த்து தானே திரும்பிட்டு இருந்தார். இவன் சொல்றது இப்ப வடமேற்கு திசையை நோக்கி சொல்றாரு இல்லையோ. ஆனாலே இந்த பக்கத்துல இருந்தவர் ராமன் திரும்பி அங்கிருந்தே வளைத்த அம்பை அங்க விட்டுட்டார். அது பாரத தேசம் முழுக்க தாண்டி திருமகுல்ல தேசத்துக்கு போய் அங்க இருக்கிற மொத்த பேரை அழித்து சமுத்திரத்தை ரட்சித்து கொடுத்ததுன்னு சரித்திரம். இந்த கூரத்தாழ்வான் அதிமானுஷஸ்தவத்தில் விசாரிக்கிறார். தன் தட்சிணஸ்ய நிவசன் உததேஸ்தட்டேபி தூராந்தரோத்தரபயோதி மகாந்தரீபே. எனக்கு ஒரு சந்தேகராமா, பாரதம் முழுக்க தாண்டி 1500 மைல் தொலைவுக்கு ஒரு அம்பை வளைச்சு விட்டு அதை முடிச்சுட்டியே, அப்படியே இந்த கிழக்கு பக்கம் தென்கிழக்கு பக்கம் பார்த்துருந்து இல்லையோ, விட்டுருந்தியானா 100 மைல் தொலைவு தானே பக்கத்தில் இருக்குது, அப்பவே அந்த லங்கேஸ்வரனை முடிச்சிருக்கலாமே, அதுக்கு என்னத்துக்கு இப்ப இத்தனை பாடுன்னார் அவர். பாடு இருந்தா தான் இன்னைக்கு நாம பாடுபட முடியும்.
இல்லைன்னா இந்த சேத்துன்னு இவ்வளவு பெரிய வம்பே நமக்கு வந்தே இருக்காது. அங்கிருந்தே ராமன் ஒரே அம்பை விட்டுருந்தாருன்னா அப்பவே அத்தனையுமே முடிஞ்சு போயிருக்கும். இந்த சேத்துவை கட்டி இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போய் சண்டை இழுத்து சண்டையை போட்டு 7 நாள் நடந்து அகோராத்திரம் நடந்து எத்தனையோ லட்சம் வருஷத்துக்கு கழிச்சு இன்னைக்கு அது உண்டா கிடையாது விசாரம் வேண்டு வியர்த்தவாதம் வேண்டு இப்படி நம்ம போது போக்கணுங்கிறதுக்காகவே அவர் பண்ணிட்டார் போலும். அதனால தான் தெற்கு பக்கத்தில் ஒரே அம்பால முடிச்சிருக்கலாம், செய்யவில்லை. உக்ர தரிசன கர்மாணா பகவஸ்தத்ர தஸ்யவஹ அயம் சௌமிய நலோ நாம தனயோ விஸ்வகர்மணா ஏஷ சேதும் மகோத்சாஹ கரோது மயி வானரஹ பித்ரா தத்தவர ஸ்ரீமான் பிரீத்திமான் விஸ்வகர்மணா. உன்னுடைய கோஷ்டிக்குள்ளே நலன் ஒருத்தர் இருக்கிறார், வீரன் வானரோத்தமன். அவனுடைய கையால தொட்டு தொட்டு கற்களை கொடுத்தால் அது என் பேரிலே மிதக்கும், அதையே அணையாக கொண்டு நீங்கள் இக்கரையிலிருந்து அக்கறை போகலாம் என்று சொன்னார். உடனே ஆணையிட்டு கிட்டு கிட்டுன்னு வானர சைன்யம் முழுக்க ஒரு ஒரு மலையும் பேத்துன்னு வந்துடுத்து. அது வரிசை அவரவர்கள் மலை கை மாறுறதை பார்த்தா சிலமே சங்கிலியாட்டம் நின்று கிட்டு கிட்டு கிட்டுன்னு கையில் கொடுத்துட்டே போக பாருங்க. அதை போல மலை அத்தனை வேகமாக போகிறது. பேருந்தன மலை சில, பேர்க்க பேர்க்க நின்று ஈர்ந்தன சில, சில சென்னி ஏந்தின தூர்த்தன சில, சில தூர்க்க தூர்க்க நின்று ஆர்த்தன சில, சில ஆடி பாடின. சிலது உடைக்க ஆரம்பிச்சது, சிலது தூக்கி கொடுக்க ஆரம்பிச்சது, சிலது எடுத்துன்னு போக ஆரம்பிச்சது, சிலது கொண்டு போய் கல்லை போட ஆரம்பிச்சது. கிட்டு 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 கிட்டுன்னு கல் நிரம்புறதுக்கு ஆரம்பிச்சது. பார்த்துட்டே இருக்கிறதுக்கு பக்கத்துல இருந்து அணில்கள்லாம் நினைச்சுதான், கல்லையா போட்டா யார் பூசுறது? கல்லை வச்சா கட்டணம் கட்ட முடியுமா? நடுவில் பூசினா தானே கட்ட முடியும். குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்கலீர் அடைக்கலுத்த சலமிலா அணிலம் போலேன். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலைங்கிற பிரபந்தம் ரொம்ப ஆச்சரியமான பாசம். அதை தெரிவிக்கிறார். இந்த குரங்குகள்லாம் மலையை தூக்கி தூக்கின்னு போய் போடுறது, அணில்கள் பார்த்தது ஓடி வந்து ஜலத்துல உடம்ப நனைச்சிண்டு மணல்ல போய் புரட்டிண்டு உடம்பு முழுக்க மணலை ஒட்டிண்டு திரும்ப போய் குறுக்க நின்று உதிர்க்கிறதாம். பூச்சி பூசுவோம். குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலம் போலேன். அந்த அனல்களுக்கு இருந்த பக்தி கூட எனக்கு இல்லை பகவன், ஆனாலும் நீ தான் ரட்சகன்னு பிரார்த்திக்கிறேன் என்று திருமாலையில தெரிவிக்கிறார். அணில்லாம் நின்று சொல்றது, வானரோத்தமர்களே உங்களுக்கு அவசரமே தெரியல, இந்த மாதிரி மெதுவாக அணை கட்டின்னு இருந்தா என்னை கட்டி முடிக்கிறது, சீக்கிரம் முடிக்க வேண்டாமோ, சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு போய் கல்லை போடுங்கோ, நாங்கள் பூசணும்னு. ஹனுமான் கேட்டார், யார் யாரை ஏவறது இப்போ, என்னமோ நாங்கள் கட்டியிருந்தா ஒன்றும் இல்லாத நீ குறுக்க வந்து போட்டுருக்கே, எப்படின்னா ஒரு அணில் நிமிர்ந்துன்னு சொல்லிட்டு. ஹனுமன்னு நீ சொல்றது தப்பு. யார் எப்பவும் பூசுவா? மேஸ்திரி. யார் எப்பவும் கல்லை கொண்டு வந்து வைப்பா? சித்தாள். அப்போ மேஸ்திரி தானே சித்தாளை வேலை செய்ய சொல்லணும். அதனால தான் நாங்கள்லாம் உங்களை சொல்லிட்டோம். இப்போ நாங்கள் தானே பூசுறோம், நாங்கள் தான் மேஸ்திரி, நீங்கள் கல்லை தானே கொண்டு வந்து போடுறீங்க, அப்போ நீங்கள் தான் சித்தாள், சீக்கிரம் வேலை செய்யணும். அவசரம் தெரியணும். இப்போ காலை உணவு இக்கரையில் ராமனுக்கு ஆயிடுச்சுன்னா மதிய உணவுக்குள்ள நம்ம ராமன் அக்கறைக்கு போய் சேரணும், சீக்கிரம் செய்யுங்கன்னா. ஹனுமானுக்கு ஆச்சரியம், இதன்னோ பக்தி, இதுக்கு கூட நம்ம பக்தி இதுக்கு ஈடாக போகிறதே கிடையாது. ஒருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து அகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை சத்தனம் சேவகனார் மல்ல முன்னீர் அதர்வட வரிவஞ்சலவாய் வளவித்து கொல்ல விலங்கு பணி செய்ய கொடியோ நிலங்கை புகழுற்று ஆழ்வார் சாதிக்கிறார். இலங்கைக்கு போவதற்காக மல்ல முன்னீர் அதர்பட முன்னீருங்கிற சமுத்திர ஜலம் அலவந்து போகும்படிக்கு கொல்லை விணங்கு பணி செய்ய எல்லா விலங்குகளும் கொண்டு கொண்டு போடுறது. மலகொண்ட அலநீர் அணகட்டி கலையின் கரியும் பரிமாவும் திரியின் காணம் கடந்து போய் சிலையின் கணையின் துணையாக சென்னான் வெண்ணிச் செருக்கிழத்து மலகொண்ட அலநீர் அணகட்டி மதில் நீர் இளங்க வாளரக்கர் தலைவன் தலபத்தருத்துகந்தான் சாளக்கிராம மடநெஞ்சே. முதல் பத்துல திருமங்கையாழ்வார் பதரியில் இருக்கிற சாளக்கிராமத்துக்கு பல்லாண்டு பாடுறார். ரொம்ப ஆச்சரியமான திவ்யதேசம். அந்த இடத்துல இருக்கிற பெருமான ராமனாகவே சேவித்திருக்கிறார். முறியும் வண்டியரை முதுகையந்தீப்பட வரிசல வளவித்து குரகடலை அடலம்பால் மலகை எய்து குலகட்டி மறுகரையை அதனால் எய்து மறுகரையை எய்த வேணுங்கிறதுக்காக ராமன் இவைகளை கொண்டு கட்டு வைத்தார். எவ்வளவு வேகமாக இந்த குரங்குகள்லாம் கட்டித்துன்னு சொல்றார். முதல் நாள்லேருந்து 5 நாளில் கட்டுடுத்து. முதல் நாள் 14 யோஜனை, ரெண்டாம் நாள் 20, மூணாம் நாள் 21, நாலாம் நாள் 22, அஞ்சாம் நாள் 23, 100 யோஜனை தூரம் கட்டி முடிச்சுடுத்து. எய்து யோசனை ஈண்டு ஒரு 100 இவை ஐயிரண்டின் அகலம் அமைந்திடச் செய்ததால் அணை எய்து செய்யினார் வையநாதன் சரணம் வணங்கியே. வையநாதனான ராமனுடைய திருவடிகளை வணங்கி குரங்குகள் அத்தனை கட்டு முடித்தது. இக்கரையிலேருந்து எல்லாருமாக அக்கறைக்கு போய் சேர்ந்தார்கள். அப்ப ராவணனுடைய பலாபலம் ஏது என்று விசாரித்தார்கள். அப்போ அங்கதனை மறுபடியும் ஒரு தடவை ராமன் தூதனுப்பினார். அங்கத பெருமாள் போய் தன் தகப்பனார் ஆறு முதல் சரித்திரம் சொன்னார். இந்த குரங்கு கூட்டத்திலேருந்து யார் வந்தாலும் அவனை பற்றி தான் பேசுகிறான் என்று ராவணனுக்கு ஒரு பயம். இல்லை ராவணன் அவனா வேற கதை சொல்கிறேன் உனக்கு. கார்த்தவீரியன் கார்த்தவீரியார்ஜுனன் ஒருத்தன் இருந்தான். அவன் பாகிஷ்மதி பட்டணத்தில் நர்மதா நதிக்கரையில் விளையாடிட்டு இருந்தான். 1000 கை அவனுக்கு, 1000 கைகளை வைத்து நர்மதா நதியை தடுத்தான். அப்ப நீ அந்த நதிக்கரையில சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தே, ஜலம் அணை போட்டதுனால திரும்பி ஓடி வந்து உன் சிவலிங்கத்தை அழிச்சு கொடுத்து கோவம் வந்து கார்த்தவீரியார்ஜுனுடனே நீ சண்டைக்கு போனேன். அப்போ உன்னை பூச்சி அடைக்கிற மாதிரி கூண்டுக்குள்ள அடைச்சு தம் பட்டணத்தினுடைய வாசல்ல பொருட்காட்சி வச்சு ஊரார பார்க்க வச்சான் ஒருத்தன். அவனே எனக்கு தெரியும், ஆனா அந்த ராவணன் நீதானான்னு தெரியாதுன்னா. இது பார்த்த உடனே ராவணன் முதல்ல யானா வாலி கதையை சொல்லி அந்த ராவணன் நீதானாங்கிறான், அடுத்து கார்த்தவீரியன் கதையை சொல்லி அந்த ராவணன் நீதானாங்கிறான். நீ யாருன்னா? இந்த கார்த்தவீர்யார்ஜுனன் பரசுராமனாலே ஓர் அடிபட்டு மாய்ந்து போனான். பரசுராமன் ராமனாலே ஒரே அடிபட்டு கீழே விழுந்தான். அந்த ராமனுக்கு தூதனாகத்தான் வந்திருக்கிறேன். எந்த கார்த்தவீரியன் கையாலே நீ அடிபட்டாயோ ராவணா, கார்த்தவீரியன் பரசுராமன் கையில் ஒண்ணுமில்லாமல் போனான், பரசுராமன் ராமன் கையில் ஒண்ணுமில்லாமல் போனான். அந்த ராமனை எதிர்க்கும் துணிவு உனக்கு எங்கிருந்து வந்தது? செய்யாதே, மைதிலியை கொண்டு போய் திரும்ப ராமனிடத்துல சமர்ப்பித்து விடு. ஆனா அவன் புத்தியில ஏறலே. கடைசி முயற்சியும் பலிக்காமல் போக பெருத்த போர் மூண்டது. ககனங் ககனாகாரம் சாகர சாகரோபமம் ராமராவணையோர் யுத்தம் ராமராவணையோ யுவ. ஆகாசத்துக்கு நிகருண்டா? ஆகாசம்தான். கடலுக்கு நிகருண்டா? கடல்தான். ராமராவண யுத்தத்துக்கு நிகருண்டா? அதே யுத்தம்தான். அதற்கு இன்னொன்னு எடுத்துக்காட்டா நம்மால சொல்றதுக்கு முடியுமோ? இதை பத்தி பல கவிஞர்கள் பல விதத்திலையும் பாடினார்கள். ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்தது 7 நாள் இரவு பகல் வித்தியாசம் இல்லாத யுத்தம். மகாபாரதத்துல சாயங்காலமான சண்டை கிடையாது.
ஆனால் ராமராவண யுத்தம் இரவு பகல் ரெண்டு பொழுதிலேயே நடக்கும். நாகபாசத்தாலே கட்டுண்டார்கள். கருடன் வந்து விடுவிட்டார். மேலே கட்டுண்ட போது ஹனுமானே சென்று சஞ்சீவி பர்வத்தத்தை எடுத்து கொண்டு வந்தார். வஜ்ரதம்ஷ்டனை அங்கதன் முடித்தான். ஜுமாலியை ஹனுமான் முடித்தார். ஜம்புமாலி முடிந்தான். பிரஹஸ்தனை நீலன் முடித்தான். கும்பகர்ணனை ராமனே முடித்தார். நராந்தகனை அங்கதன் முடித்தான். அதிகாயன் கும்பன் நிகம்பனை ஹனுமான் முடித்தார். மகராட்சனை ராமனே கொன்றார். இந்திரஜித்தை லக்ஷ்மணன் முடித்தான். இப்படி ஒத்தொத்தரும் பல பேரும் முடிந்து போக ராவணன் கடைசியாக உண்டு. ராவணனோடே ராமன் கடைசி நாள் யுத்தம் பண்ண தொடங்கினார். அது அகோரமான யுத்தம். ராமனை திரும்ப திரும்ப அடிக்க ராமனுக்கு கோபம் வரல. இனிமே இவருக்கு அடிச்சா கோபம் வராது, ஹனுமான் அடிச்சாதான் இவருக்கு கோபம் வரும். ஹனுமானை தொலைக்க ஹனுமான் பேர்ல இனி ஒரு அம்பு பட்டுதுன்னா பிராணம் படுங்கிற நிலைமை. ராமனுக்கு கோபம் வந்து திருஷ்டுவா பிரவக சார்தூலம் கோபஸ்ச வசமே இவான்னு தன் பக்தனான ஹனுமான் அடிபடுறாரேன்னு கோபம். அப்ப சூளுரைக்கிறான், அத்திய ராமஸ்ய ராமத்துவம் பஷ்யந்து மம சயுகே, இன்னைக்கு ராமனுடைய ராமத்துவம் வீரம் எதுங்கிறத உலகம் பார்க்கட்டும் என்று அவன் பண்ணின யுத்தம் ஒருவர் இருவர் ஓர் மூவரெனா உருவு கறந்து ராமன் ஒருத்தனா மெதுவா யுத்தம் பண்றார், ஒன்னா இருக்காராம். வேகத்தை கூட்டுறார், ரெண்டு பேரா தெரிகிறார். இன்னும் வேகம் மூணு பேரா தெரிகிறார். அதீத வேகம் மறைஞ்சே போடுறார். அத்தனை வேகத்துல யுத்தம். ராமன் அழுத்தி வீழ்த்தன ஆட்களுடைய எண்ணிக்கை எத்தனையா இருக்கும்? ஒரு கவிஞர் தெரிவிக்கிறார், ஆனை 1000, தேர் 10,000, அடல் பரி 1 கோடி, சேனகாவலர் 1000. ஆனை 1000, தேர் 10,000, அடல் பரி குதிரை, அடல் பரி 1 கோடி, சேனகாவலர் காலாட்படை, சேனகாவலர் 1000. இவ இத்தனை பேரும் விழுந்தால் அப்ப யுத்த பூமிக்கு நடுவிலே தலையில்லாத ஒரு கபந்தம் எழுந்தாடும். அதை போல 1000 தலையில்லாத கபந்தங்கள் எழுந்தாடினால் ராமனுடைய வில்லுல கட்டப்பட்டிருக்கிற மணி கணியில் அப்படின்னு ஒரு தடவை சத்தம் போடும். அந்த மணி நிறுத்தாமல் 7.5 நாழிகை சுமார் 3 மணி நேரம் ஆடித்தான். அப்படின்னா அந்த மணி 7.5 நாழிகை ஆடினா எத்தனை கணில்? ஒரு கணிலுக்கு 1000 கபந்தம், ஒரு கபந்தத்துக்கு ஆனை 1000, தேர் 10,000, அடல்பரி 1 கோடி, சேனகாவலர் 1000. இது இத்தனை இவ்வளவு பெரிய மகாயுத்தம் ராமன் பண்ணியிருக்காரே, என்ன சொல்லலாம்னு ஆண்டாள் பார்த்தார். கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடிப்போய். இவ்வளவு பெரிய யுத்தம் பண்ணவனை இப்படி முடிச்சிருக்க வேண்டாம். பாட்டில் போய் கிள்ளி களைந்தான்னா என்ன ஒரு ராவணன் இப்படி கிள்ளி போட்டதா இது? இது இவ்வளவு பெரிய யுத்தம் பண்ணாரு என்ன? நம்ம பார்க்கச்சே இவ்வளவு பெருசு, அவரை பார்க்கச்சே கிள்ளி களைந்தது தான். ஒரு ராஜா சாயங்காலம் தோட்டத்தில் உட்கார்ந்தார். அப்படியே ராணியோட பார்த்துட்டே இருக்கிறச்சே ஒரு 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 புழு பூச்சி பட்டிருந்தது ஒரு இலையில கிள்ளி கீழே போட்டார். போட்டவுடனே பக்கத்தில் இருக்கிற சேனாபதி கை தட்டுன்னு என்ன வீரம், என்ன வீரம், என்ன தீரம், என்ன பராக்கிரம் இப்படின்னு ஆறான்னு சொல்லுவாளப்பா. ராமன் பண்ணது ஏதோ புழு பூச்சி பட்ட இலையை கிள்ளி போடுறாப்பரே பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயன்னு கடைசி நாள் ராவணனோட யுத்தம் பண்ணி விபேத ஹிருதயம் தஸ்ய ராவணஸ்ய துராத்மனா சசரோ ராவணம் ஹத்வா ருதிரார்த்திர கிருதச்சவி கிருதகர்மா நிபிருதவத்ச தூணிம் புனராவிஷத் யத்தாதிருஷாக சமரிம் ரகுவீர வீக்ஷ்ய விஸ்ரம்யதாமிதி முமோசித முக்தபாஜௌ கோயங்குண கதரகோட்டி கதக்கியான்வா கஷ்ய ஸ்ருதே பதமஹோ பத கஸ்ய பூமி. கூரத்தாழ்வான் விசாரிக்கிறார், அவனுக்கும் வாய்ப்பு கொடுத்து ஒரு நாள் அனுப்பிச்சு வச்சியராமா, இந்த குணத்தை இந்த கருணையை எந்த கோட்டிலே நாம் சேர்க்கப் போகிறோம்? அதிலும் அவன் திருந்தாமல் போகவே தானே நீ கொன்றாய். ராவணன் அடிபட்டு கீழே விழுந்தான். மந்தோதரி ஓடி வந்து அழுதாள். வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனா ஸ்ரீவத்சவக்ஷா நித்யஸ்ரீ அஜய்யா சாஸ்வதா துருவா. இவன் தான் வியக்தம் பரமாத்மா ராமன்கிறத தெரிஞ்சுக்காத போட்டியே ராமானி. இது மந்தோதரி கீழே தார கொண்டாடி இருக்கா, அதுக்கு கீழே சூர்பனக கொண்டாடி இருக்கா. விரோதிகள் கூட ராமனை சேர்த்து கொண்டாடுறாள் பாருங்கோ. அதுதான் ராமனுக்கே உண்டான பெருமை. அப்பிராபியதஞ் சைவ காமம் மைதிலி சங்கமே கிருதம் பிரதிவிரதாயாஸ் தபசா நூனங் தக்தோசி மே பிரபோ. ராவணா, உன்னை ராமன் கொல்லுவதற்கு சாமர்த்தியம் படைத்தவன் அல்லன். பின்ன நீ எதால தெரியுமா கொல்லப்பட்டாய்? சீதையினுடைய பாதிவிரத்தியத்தாலே கொல்லப்பட்டாய். உன்னுடைய இந்திரியங்களை அடக்க மாட்டாமல் போனபடியாலே தான் கொன்னுட்டாயே தவிர இல்லைன்னா உன் ஆறானு கொல்லுவார்களா? அப்ப ராமன் விபீஷணனை பார்த்து சொல்லுகிறார், இவனுக்கு ஈமச் சடங்குகளை செய். விபீஷணன் மறுக்கிறான், நான் தொடமாட்டேன், இவன் பாபிஷ்டன். ராமன் அப்பவும் கேட்டார், மரணாந்தானி வைராணி நிர்விருத்தம் ந பிரயோஜனம். மரணம் ஏற்படுற வரைக்கும் தான் துவேஷிக்கலாம், அப்புறம் துவேஷிக்க கூடாது. விபீஷணா, நீ இப்ப பண்றியா இல்லை நான் பண்ணிவிட்டோமா? வழிநடுக இதுதான் பண்ணி வந்திருக்கேன். கபந்தனுக்காச்சு, விராதனுக்காச்சு, ஜட்டாயுக்காச்சு, என் தகப்பனாரை தவிர எல்லாருக்கும் பண்ணியிருக்கேன் பார். அநாத பிரேத சம்ஸ்காரத்துக்குன்னே எடுத்தவன் ராமன். அவனை பெற்ற தந்தைக்கு பண்றதுக்கு பாக்கியம் எனக்கு கிடைக்கல. ஆனா வழிநடுக பண்ணு வந்தா அதை முடிச்சுடுறேன் விபீஷணா. பண்ணணும்னா ராட்சசனான இவனுக்கு ராவணனுக்கு நானே பண்ணுகிறேன்னா இல்ல ராமா, நானே பண்ணுகிறேன். ஏற்றுக்கொண்டு விபீஷணன் பண்ணினான். அதே சமயத்தில் ஹனுமானை அசோகவனத்துக்கு அனுப்பி நீ போய் விஷயத்தை தெரிவித்துட்டு வா. ஹனுமான் ஆச்சரியமா வந்தார். வந்தவர் விழுந்து வணங்கினார். தேவி ஜெயம் உண்டாகுக, ராமன் குசலமாக இருக்கிறான். வைதேகி குசலீ ராம சுக்ரீவ சக லக்ஷ்மணா குசலந்த்வாக சித்தார்த்தா ஹதசத்ரு அத்ரிஜத் விபீஷண சகாயேன ராமேண ஹரிபிஸ்ஸா நிகதோ ராவணோ திவே தேவி லக்ஷ்மணேன ச வீரியவான். தேவி, லக்ஷ்மணனோட கூடிய ராமன் சுக்ரீவனாலே உதவி செய்யப்பட்டு விபீஷணனாலே நடத்தப்பட்டு ராவணனை முடித்தான். ராமன் விஜயராகவன் விபீஷணன் பட்டாபிஷிக்தன். தேவரீர் அழைத்து போவதற்காக வந்தேன். சீதைக்கு ஒன்றும் பேச மாட்டாமல் பிரஹர்ஷேன அவருத்தாசா வியாஜஹாரண கிஞ்சன் ஆனந்தத்தால தொண்டை அடைச்சு போய், ஹனுமன்னோ உமக்கு என்ன நான் பிரத்யுபகாரம் பண்ண போறேன், என்ன பண்றதுன்னு தெரியல, நான் இருக்கிறது எங்கோ காட்டிலே, உமக்கு என்ன வேணுமோ கேளும். ஹனுமான் சொன்னார், வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம், ஒரு அனுமதி கொடுத்தா போதும். என்ன வேணும்னா சீதை பெரிய உருவத்தை எடுத்துட்டு இந்த 700 ராட்சிகளும் உன்னை 10 மாசம் கஷ்டப்படுத்தினா பார், மொத்த பேர் என் கையில வச்சு அப்படியே புழிஞ்சிட போறேன், இதுதான் ஒரே அனுமதி கொடுன்னார். சீதை ஏத்துக்கவே இல்லை. பாபானாம்பா சுபானாம்பா வதாரகானா.